இப்போ இருக்கிற காலத்துல வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உழைப்புனா என்ன நமக்கு தெரியாமலே நம்ம வளர்த்துட்டோம், அப்படித்தானே? காசை கொடுத்து நீ எவ்வளவு வேணா நீ செலவழிப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டுட்டோம். ஆனா அவங்களுக்கு உழைப்புனா என்னன்னே யாருக்குமே இது நாள் வரையும் எதுவுமே தெரியாது. அப்போ உள்ள காலத்துல என்ன பண்றோம், காலையில எந்திரிச்சோடனே ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் ஸ்கூல் முடிக்கிறதுக்குள்ள அந்த வேலைக்கு போகணும் செய்யணும்னு அது மட்டும்தான் நம்ம மைண்ட்ல இருக்கு. இப்ப இருக்க தொட்டப்படி கடைக்கு போ, உனக்கு என்ன வேணுமோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட்லயே நம்ம போயிடுறோம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல குழந்தைங்க அரசு பள்ளியில 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புக்கு வர்ற பிள்ளைங்கள பார்த்தோம்னா வாசிக்க தெரியாத குழந்தைகள் ஸ்லோ லேர்னர்ஸ்னு முன்னாடி நம்ம வச்சு வைப்போம். அந்த ஸ்லோ லேர்னர்ஸ்ல வந்து பார்த்தா அவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு, படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. அதுவும் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புல எங்களுக்கு சிரமமே இல்லை. முன்னாடியெல்லாம் 6ஆம் வகுப்புல ஒரு 40 பிள்ளைங்க இருக்காங்கன்னா அதுல 30 பேரை நாங்க புதுசா வாசிக்க வைக்க வேண்டியிருக்கோம். அதுல ஒரு 10 பேருக்கு ஆனாவனாவே தெரியாம இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனா கொரோனாவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த நிலைமை அப்படி முற்றிலும் தலைகீழா மாறி இருக்கு. ரொம்ப தீவிரமான கற்றல் குறைபாடுகள் இருக்கிற குழந்தைகளை தவிர்த்து மற்ற குழந்தைகள் எல்லாருமே நல்லா வாசிக்கிறாங்க, ஓரளவு வாசிக்கிறாங்க. அந்த கற்றல் குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட எழுத்துக்களை அடையாளம் காண முடியுது அவங்களால. தொடர்ச்சியா அதை ஞாபகம் வச்சுக்கிறதுல அந்த மாதிரி சில சிக்கல்கள் தான் அவங்களுக்கு இருக்க ஒழிய எழுத்துக்களை அடையாளம் காண தெரியுது எல்லாருக்கும். எழுத்து கூட்டி வாசிக்க ஓரளவு முயற்சி செய்யறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அவங்களோட உழைப்பு, அவங்க வாங்கக்கூடிய அந்த சொற்ப ஊக்க ஊதியம்னு தான் சொல்லணும். அந்த ஊக்க ஊதியத்தை காட்டிலும் பல மடங்கு அதிகமான தொகையை தன்னுடைய கையிலிருந்து செலவு செய்து குழந்தைகளை உருவாக்கி கொண்டு வருகின்ற ஒரு மிக பெரும் சக்தியாக இந்த இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இருக்காங்க. அப்படி நம்ம வடக்கு திட்டங்குளம் அந்த பள்ளியில பணி செய்யக்கூடிய என்னுடைய தோழி கண்ணகி கூட பணி செய்யக்கூடியவங்க இந்த மாரிச்செல்வி, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர். குழந்தைகளையும் வாசிக்க வைக்கிறாங்க, அவங்களும் நிறைய வாசிக்கிறாங்க. முந்தியெல்லாம் வகுப்புல பிள்ளைங்க கிட்ட வாசிச்சிருக்கியா, புக் வாசிச்சிருக்கியான்னு கேட்டா ஒன்றும் தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க கிட்ட கேட்டா அவங்க கண்டிப்பா புத்தகங்கள் வாசித்ததை குறித்து பேசுவாங்க. அப்படி பேசுறதுக்கு காரணம் இவங்களை போன்ற இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தான். அதனால இன்னைக்கு அவங்க ஒரு கதை குறித்து கூத்துல இருந்து பேசுறாங்க. மாரிச்செல்வி, நீங்க வழக்கம் போல உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போதான் புதுசாக பேசுகிறேன், ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சாரி மன்னிச்சுக்கோங்க. என் பேர் மாரிச்செல்வி. என்னைய கோடை கொண்டாட்டத்துலேருந்து கண்ணை மேம் அவங்க தான் இந்த இதில் கலந்துக்கணும், ஒவ்வொன்றா படிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிள்ளைகளையும் நம்ம முன்னேறி கொண்டு வரணும் படிக்காத பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் புத்தகத்தை படிக்க வச்சு நம்ம கொண்டு வரணும்யா அப்படின்னு சொல்லி கண்ணைய மேம் எனக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்களும் சும்மா இருக்கக்கூடாது, நீங்களும் புத்தகத்தை படித்து ஒரு மேடையில் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி தங்கத்திரச்சி மேமும் என்னைய நம்பி ஒரு கதை படிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி. அப்புறம் நான் வந்து மார்கழி திங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கதை படிச்சிருக்கேன். அந்த கதையில என்ன அப்படின்னா, நாச்சியாருங்கிற ஒரு பொண்ணு, அந்த இடத்துல நம்மளே நினைச்சு நம்மளா ஃபீல் பண்ணி நம்ம அந்த கதையை சொல்ல போறேன். நாச்சியாருங்கிற பொண்ணு ரொம்ப மார்கழி திங்கள்னால நம்ம என்ன ஆயிடுவோம், மார்கழி மாசத்துல ஃபுல்லா குளிரா இருக்கும். எந்திக்க சொன்னாலும் மார்னிங் நம்ம எந்திக்க மாட்டோம், நல்லா இழுத்து போறே மூடிக்கிறோம். 3 மணி அம்மா எழுப்புறாங்க, வேலைக்கு போகணும்டா எந்திரி, ஒரு பூ மாலை விற்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா எழுப்புனா எந்திக்க முடியாம போர்வையை இழுத்து மூடின்னு தூங்கிடுவோம் நம்ம வாட்டில. தூங்கிட்டு அவங்க அம்மா எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, எந்திரிடா எந்தி அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதுக்கப்புறம் நம்ம தூங்கக்கூடாது, தூங்குனா அம்மா திட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மைண்ட்ல ஓடுது, அம்மா என்னெல்லாம் திட்டுவாங்க, நீ போற வீட்டுல இனி இல்ல மானக்கெட்ட கேள்வி கேட்பறா, இத்தனை மணிக்கு நீ எந்திக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பொம்பளை பிள்ளைனாலே திட்டுவாங்கல்ல, 6 மணிக்கு நம்ம கரெக்டா 5 மணிக்கு எந்திக்கல அப்படின்னா போற வீட்டுல நம்மளை திட்டுவாங்கன்னு சொல்லி ரெகுலரா பேரண்ட்ஸ் நம்மளை திட்டுறது வழக்கம். அதை சொல்லி அவங்க அம்மா திட்டி எழுப்பி விடுறாங்க. அவளும் சினுங்கிக்கிட்டே வேகமா அம்மா அப்படி சொல்லிட்டாங்களே அப்படியே புரண்டு புரண்டு எந்திரிச்சு உட்காந்துட்டா. உட்காந்தோடனே சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எந்திரிச்சு வெளியில வாரா. வெளியில வந்தோடனே அவங்க அப்பா வந்து சைக்கிள்ல வந்து ஒரு கேன் இருக்கு. என்ன கேன் அப்படின்னா காஃபி விற்கிறவங்க அவங்க அப்பா. காஃபி can வந்து சரி அப்பா வேலைக்கு கிளம்பிட்டாங்க, நம்மளும் அப்பா கூட கிளம்பணும்னு ஒரு ஆர்வத்துல அந்த பொண்ணு வேகமா போய் குளிச்சுட்டு வரவொடனே அவங்க அப்பா பார்த்தோன்னே எங்க ஆத்தா வந்துட்டா, சுக்குமல்லி காப்பி குடிச்சா எங்க ஆத்தா வந்துட்டான்னு சொல்லி கொஞ்சி அவ மடியில தூக்கி உட்கார வச்சுக்கிறாங்க. உட்கார்ந்த உடனே அவளுக்கு வந்து சுக்குமல்லி காப்பி இந்த நாச்சியாருக்கு வந்து பிடிக்காது. அவங்க அம்மா பால் ஆல்ரெடி ஆத்தி வச்சிருக்காங்க, அது ஆறுன காப்பியை குடிச்சிட்டு அவ அப்பா அவ யோசிக்க அப்பா மடியில உட்காந்துட்டு அப்பா மடியில எப்படி தூங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே தூங்குறா. அவ அம்மா வேகமா படுத்துச்சு, வேகமா எந்திரிச்சு வேலையை கிளம்பணும், இப்படியே உட்காந்துருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விட்டு அவங்க அப்பாவையும் நாச்சியாரையும் கடைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அனுப்புனோடனே ஒரு ஊர் வருது, ராமகிருஷ்ணபுரம்னு சொல்லிட்டு ஊர் வருது. அந்த ஊர்ல வந்து இவங்கள மாதிரி நிறைய பேர் பூ விற்கிறவங்க, டீ விற்கிறவங்க நிறைய பேர் அந்த தெருவில் அப்படியே நடந்து போறாங்க. நாச்சியார் என்ன பண்றா, அவ ஃப்ரெண்ட்ஸை தேடுறா, எங்க மலரை காணும் செம்பாவை காணும் அப்படின்னு சொல்லி தேடினோடனே லாஸ்ட்ல பார்த்தா செம்பாவும் மலரும் பார்த்துட்டா. குடுக்குடுன்னு ஓடி போய் செம்பா கிட்டையும் மலர்கிட்டையும் நின்று பேசிக்கிட்டே போறா. பேசிட்டே போவேல ஒரு ஆண்டாள் கோயில்ல வருது. அந்த ஆண்டாள் கோயில கோபுரத்தை பார்த்துட்டு ஒரு ரோடு, இன்னொரு ரோடை கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணையில வேனு நிறைய நிக்குது. அதுல ஒவ்வொரு கலர் வேனையும் ஒவ்வொரு ஆள் வச்சுக்கிட்டாங்க. நாச்சியாருக்கு வந்து ப்ளூ கலரு, மலருக்கு வந்து வெள்ளை கலரு, செம்பாக்கு வந்து பச்சை கலர் வேனு. அவங்க ஜாலியா வேனை எண்ணிக்கிட்டே போறாங்க. எந்த வேன் அதிகமா இருக்கு அவங்க தான் ஜெயிச்சவங்கன்னு சொல்லிட்டு எண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கையில பச்சை கலர் வேன் நிறைய இருந்த உடனே செம்பா சொல்லிட்டா, நான் தான் ஜெயிச்சிட்டேன், பச்சை கலர் வேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல குடிக்கா. இன்னொருத்தி என்ன பண்ணா, நாளைக்கு இந்த பச்சை கலர் வேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிக்கிட்டே வராங்க. வந்தோடனே தேரடி வந்துட்டு, தேரடி வந்தோடனே அப்பா கூப்பிடுறாங்க, நாச்சியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே சரி அப்பா இனிமே தனியா தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேரடியை தாண்டி வாமா வரையில கோயில் வாசல்ல ஒரு காவல்காரர் நிற்காரு. நின்னோடனே அவர் பார்த்தாலே ரொம்ப ஒரு டெரரா நிப்பாராம். ஆனா சின்ன பிள்ளைங்களை பார்த்தானே ஸ்மைல் பண்ணிட்டு நீங்க போங்கடா அப்படின்னு சொன்னோடனே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அனுப்பிச்சு விட்டோடனே இவங்க 2-3 பேர், செம்பா, மலர், நாச்சியார் 3 பேர் உள்ள போய் பூ விற்க போறாங்க. பூ விற்க போவேல எல்லா மக்களும் நிறைய பேர் இவங்கள மாதிரி நிறைய வித்துட்டு இருக்காங்க. ஆனா பெரிய ஆள்கிட்ட யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சின்ன பிள்ளைகளை பார்த்து பார்த்து பூ வாங்குவாங்க. இவ துளசி மாலை துளசி மாலைன்னு கத்திக்கிட்டே வாங்கிட்டே வித்துட்டே போறா. போறோடனே அங்க இருந்து ஒருத்தவங்க வராங்க. வந்து மலரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் பேசிட்டு இங்கிட்டு வரையில என்ன அவ வெளிநாட்டுல இருந்து ஒவ்வொரு ஆளும் நீ எத்தனை படிக்கிற யாரோ கேக்குறாங்க. ஒரு லேடி வந்து எத்தனை படிக்கிறப்பா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டோடனே நான் 6 படிக்கிறேன் அப்படின்னு, பூ வித்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்டோடனே எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு நான் வந்து வியாபாரம் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அதே தான் மலர்கிட்ட கேட்டாலும் அதை தான் சொல்றாளாம், செம்பாட்ட கேட்டாலும் அதை தான். ஏன்னா அவங்க ரெகுலரா அதை அப்படியே சொல்லி இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. உடனே மலர் இருந்துட்டு சரி நம்ம இந்த பக்கம் வித்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய்கிட்டு இருக்கிறா. போன உடனே ஆனா நம்ம இப்ப இருக்கிற காலத்துல வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உழைப்புனா என்ன நமக்கு தெரியாமலே நம்ம வளர்த்துட்டோம் அப்படித்தானே. காசை கொடுத்து நீ எவ்வளவு வேணா நீ செலவழிப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டுட்டோம். ஆனா அவங்களுக்கு உழைப்புனா என்னன்னே யாருக்குமே இது நாள் வரையும் எதுவுமே தெரியாது. அப்போ உள்ள காலத்துல என்ன பண்றோம், காலையில எந்திரிச்சோடனே ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் ஸ்கூல் முடிக்கிறதுக்குள்ள அந்த வேலைக்கு போகணும் செய்யணும்னு அது மட்டும்தான் நம்ம மைண்ட்ல இருக்கு. இப்ப இருக்க தொட்டப்படி கடைக்கு போ, உனக்கு என்ன வேணுமோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட்லயே நம்ம போயிடுறோம். நம்ம அப்படிதான் வளர்த்துட்டோம். இப்ப பிள்ளைய கஷ்டப்படக்கூடாது கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வளர்த்துட்டோம். ஆனா அப்படி வளர்க்கக்கூடாது. இப்படியும் குழந்தைய கொஞ்சம் வேலை கொடுத்து காசோட அருமை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிய வச்சாதான் அவ பின்னாடி கொஞ்சம் நல்ல ஒரு துட்டோட அருமை தெரிஞ்சு வருவாங்க. அது மாதிரிதான் நாச்சியாரும். நாச்சியாருக்கு இப்ப வேலை பார்க்குற மாலை விற்கிற காசை வச்சுதான் அவங்க குடும்பத்துல ஓடுது. ஒரு அவங்க அம்மா எல்லா வேலையும் சமையல் பண்றாங்க, டீ ஃபுல்லா இது பண்ணிடுறாங்க, எல்லா சமையல் வேலை பண்ணிட்டு அதுக்கப்புறமேலுதான் நாச்சியாரை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவங்க எல்லா வேலையும் சமையல் வேலை முடிச்சணும், டீ குடிக்கணும். 10 மணிக்கு மேல அவங்க அப்பா ஒரு டீ can எடுக்க வரணும், அதுக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாச்சியாரை கூப்பிட வரணும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா போனோன்னே அப்ப நாச்சியாருக்கு தோணுது, நம்ம அம்மாவை என்னெல்லாம் நம்ம பேசணும், ஆனா இவ்வளவு தூரம் அவங்க நம்மளுக்காண்டி செய்யறாங்க, இனிமே நம்ம அம்மாவை எதையும் பேசக்கூடாது அப்படின்னு அவ மைண்ட்ல ஒரு தாட் வந்துருச்சு. அப்புறம் ஸ்கூலுக்கு போறா. ஸ்கூலுக்கு போனோடனே அங்க 2 விதமா டீச்சர்ஸ் இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு டீச்சர் வந்து மானோட பிள்ளைங்களோட மனசை புரிஞ்சு வச்சுக்கிடுவாங்க. இன்னொரு டீச்சர் என்ன அப்படின்னா, அவங்க என்ன பண்ணாலுமே அது கண்டிப்பா எனக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா, ஒரு டீச்சர் இருந்துட்டு என்னப்பா என்னாச்சு தூங்குற அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா சார், காலையில வியாபாரம் போயிட்டேன், பூ மாலை விற்க போயிட்டேன், அதனால கொஞ்சம் டயர்டா இருக்கு. சரிப்பா மூஞ்ச கழுவிட்டு வந்து நீ உட்காந்து பாடம் படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு மேம் வந்து ஏன் பண்ணல, எதுக்கு பண்ணலன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இதுல என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு டீச்சர்ஸ் வந்து மாணவரோட மனசை ஃபுல்லா அவங்க என்ன என்ன எதனால இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கத்துக்கணும் சொல்லி அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு பாடம் நடத்தணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு கருத்து இருக்கு. அப்புறம் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு பெண் பொறுப்பா இருந்தா மட்டுமே அந்த குடும்பம் நல்லபடியா இருக்கும். நாச்சியார் அம்மா வந்து ஒரு பொறுப்பா, அவங்க அப்பாவுக்கு கையில விரல் அடிபட்டுருச்சு, 2 விரல் இல்ல, அவங்களுக்கு அடுத்த வேலைக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஐயோ வேலைக்கு போக முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துட்டாங்க அப்படின்னா அவங்களால குடும்பம் நடத்த முடியாது. இல்ல இந்த வேலை இல்லையா அடுத்த வேலை நம்ம பார்ப்போம்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து குடும்ப தலைவி அவங்க வந்து இந்த பொறுப்பா எடுத்து நீ போங்க இந்த வேலை பாருங்க அந்த வேலை பாருங்கன்னு அவங்க ஒரு உறுதியா சொன்னோடனே அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. தன்னம்பிக்கை வந்தோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தடுத்த வேலையை, ஒரு வேலை உணர்வு நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த வேலைன்னு இல்லை, எந்த வேலைக்கு நம்ம போனாலும் நம்மளால உழைக்க முடியும், நம்மளால தனியா வாழ முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்துருது. நம்பிக்கை வந்தோடனே அது போக ஒரு குடும்பத்தை சிறப்பா கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில இருக்கு. இந்த கதை மூலமா நம்ம அறியறது மொத்தத்துல இந்த மார்கழி திங்கள் வந்து மார்கழி திங்கள் நல்நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை பாடிக்கிட்டேயும் அவ ஸ்கூலுக்கு போயிடுறா. இந்த கதை எனக்கு இதுவரைய சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீ மன்னிச்சுக்கோங்க மேம். நன்றி.